அன்பான விவசாய நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெல் வயலில் வந்து zinc சல்பேட்டு ஏன் போட வேணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏன்னா நெல்லில் வந்து நிறையா உரங்கள் போடுறோம், ஆனால் எல்லாரும் zinc சல்பேட் போடணுன்றாங்களே, அது ஏன்? அப்போ zinc சல்பேட்டில் என்ன நன்மை இருக்குது, zinc சல்பேட்டு போடாட்டினா என்ன ஆகும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜிங்க்குன்றது வந்து துத்தநாகம் அப்படின்றது தெரியும் எல்லாருக்கும். துத்தநாகம் இது ஒரு நுண்ணூட்ட சத்து, ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து தலை சத்து போடுறோம், மணிச்சத்து போடுறோம். என்பிகே அப்படின்றத என்னங்கிறது தலை சத்து, பிங்கிறது மணிச்சத்து, கேங்கிறது வந்து சாம்பல் சத்து, பொட்டாஸ். இப்போ வந்து யூரியா போடுறோம், டிஏபி போடுறோம், மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் போடுறோம். இதை தவிர துத்தநாகன்றது வேறு முக்கியமானது ஜிங்க்கு. ஏன் அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பு அன்பான விவசாய நண்பர்களே, நம்மளது வேளாண்பீடியா அப்படின்ற யூடியூப் சேனலுக்கு நிறையா நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, இந்த சேனலுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுக்கி ஆதரவு தாருங்கள். மேலும் உங்களுக்கு விவசாயம் சம்மந்தப்பட்ட என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்ன வேணும் அப்படின்றத பற்றி நீங்கள் தகவல் கொடுத்து கமெண்ட் செக்ஷனில் போட்டால் அதுக்கு தகுந்த வீடியோவை வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இப்போ வந்து நெல் வயலில் zinc சல்ஃபேட்டு ஏன் போடணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பயிருக்கும் வந்து ஒவ்வொரு சத்து ரொம்ப முக்கியம். அதாவது வந்து தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துன்ற பேரூட்ட சத்துக்கள் இருக்குது இல்லையா? பேரூட்ட சத்துக்கள் NPK 3. அப்புறம் இரண்டாம் நிலை சத்துக்கள் கால்சியம், மக்னீசியம், சல்பர், இது ரெண்டா. இதை தவிர நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குது. மொத்தம் 16 வகையான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அப்போ இவ்வளோ தேவையான போது ஒவ்வொரு பயிருக்கும் என்ன முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நெல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா துத்தநாகம் முக்கியம். இது வந்து துத்தநாகம் இல்லைன்னா மகசூல் பாதிப்பு ஏற்படும். அதே போல் தென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா போரான் சத்து முக்கியம். போரான் நீங்கள் போடலைன்னா தென்னையில் வந்து குறும்பை ஒட்டும், ஒல்லிக்காய் பிரச்சனை வரும். பருத்தியில் எம்என் மாங்கனீஸ் சத்து பற்றாக்குறை. இப்படி ஒவ்வொரு பயிரிலையும் ஒரு முன்னூட்ட சத்துக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த நுண்ணூட்ட சத்துக்கள் போடலைன்னா பயிரோட வளர்ச்சி பாதிக்கும், பயிரோட மகசூல் குறையும் என்பது ரொம்ப முக்கியம். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா லா மினிமம்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு தொட்டி எடுத்துக்கோங்க, தொட்டி ஃபுல்லாக தண்ணி இருக்குது, ஓகேங்களா? இது வந்து செடின்னு வச்சுக்கோங்க. பயிரில் நமக்கு எல்லா வகையான நியூட்ரியன்ட்டும் கொடுத்துட்டோம். ஆனால் தொட்டியில் வந்து சின்ன ஓட்டை இருக்குது, தண்ணி வெளியில் போயிட்டே இருக்குமா? அது மாதிரி தான் இப்போ இது துத்தநாகம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ துத்தநாகம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதை தவிர ஒரு யூரியா, டிஏபி, பொட்டாசு, வேறு எந்த நுண்ணூட்ட எல்லா சத்துக்களும் போடுவீங்க. ஆனால் துத்தநாக சத்து மட்டும் நீங்கள் கொடுக்கல அப்படின்னா பயிரோட மகசூல் குறையும், பயிரோட விளைச்சல் பாதிக்கும் அப்படின்றது தான் வந்து இது சொல்லுது. ஜிங்க்கு தானே அப்படின்னு இருக்கக்கூடாது, ஜிங்க்கு கட்டாயமாக போடணும்.
எப்படி எந்தெந்த சமயத்தெல்லாம் zinc போடலாம் அப்படின்னா 3 வழியில் போடலாம் zinc. அதில் நம்ம எந்த வழியில் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ நாற்றா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நாற்றா இருந்துச்சுன்னா zinc sulphate வந்து 0.5% zinc sulphate வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். ஓகேங்களா? ஸ்ப்ரே 0.5%ன்றது என்னது? 50 கிராம் zinc sulphate 10 litre தண்ணீர். இப்போ வந்து நாற்றுல வந்து உங்களுக்கு வந்து எத்தனை டேங்க் அடிக்கிறீங்கன்னு பார்த்துக்கோங்க. ஒரு டேங்க் அடிக்கிறீங்கன்னா 10 லிட்டர் தண்ணிக்குன்னா 50 கிராம், வெறும் 50 கிராம் zinc சல்பேட்டை நீங்கள் 10 லிட்டர் தண்ணியில் கலந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டிங்கனாவே உங்களுக்கு துத்தநாக பற்றாக்குறை வந்து நீங்கிரும். ஓகேங்களா? நாற்றுல. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நடவு நட்டுறீங்க. நடவு நட்ட பிறகு ஒரு வாரத்துக்குள்ளே கட்டாயமாக வந்து நீங்கள் zinc sulphate வந்து ஒரு வாரம் நடவு நட்ட பின், ஓகேங்களா, நட்ட பின் 7 நாட்களுக்குள் zinc sulphate hepta hydrochloride அப்படிம்பாங்க, ZnSO4 7H24. இதில் வந்து 21% வந்து zinc இருக்குங்க. ஓகேங்களா? இதுதான் zinc சல்பேட்னு சொல்கிறாங்க. இதை வந்து 10 கிலோ ஒரு ஏக்கருக்கு மணலுடன் கலந்து கட்டாயமாக விசிறி விடணும். அப்படி விசிறி விட்டிங்கன்னா தான் வந்து பயிர் கிளச்சி வரும். சிலவங்களுக்கு வந்து பயிர் கிளையவே இல்லை அப்படிம்பாங்க. நெல்லில் வந்து வேர் வந்து வளராது. வேர் வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த சமயத்தில் நீங்கள் வந்து zinc sulphate போடாமல் விட்டோம்னா செடி உட்காந்து போய் இருக்கும், அங்கங்கே மஞ்சள் அடிச்சிருக்கும், செடி எலும்பாது, கிளச்சல் விடாது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் கிளப்ப மருந்து, குருணை மருந்து அது இதுன்னு போடுவீங்க. அதெல்லாம் அதுக்கு செலவு பண்ணுறதை விட நீங்கள் zinc சல்ஃபேட்டுக்கு செலவு பண்ண வேண்டியது மிக முக்கியம். பக்கெட் உரம் போடுவாங்க, பக்கெட் உரம் 1000 ரூபான்னு போடுவாங்க, கிளப்பல் உரம்னு சொல்லிட்டு பக்கெட் கொடுப்பாங்க. அதெல்லாம் விட முக்கியமானது zinc sulphate போட வேண்டியது. ஓகேங்களா? அதை கூட நம்ம போடாமல் இருக்கலாம். ஆனால் zinc sulphate வந்து நெல்லுக்கு கட்டாயம் போடணும். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். அப்படி போடாட்டினா, zinc sulphate போடாட்டினா எப்படி இருக்குன்னா, இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து உங்களுக்கு வந்து பயிர் வளர்ச்சி குறைஞ்சிருக்கும், இலை வந்து பழுப்பு நிறமாக இருக்கும். நான் படத்தில் காட்டுறேன் பாருங்கள், பழுப்பு நிறமாக துரு பிடிச்சது போல் இருக்கும், துரு பிடித்தது போல் இலைகள் இருக்கும். உங்கள் ஃபீல்டு பார்த்தீங்கன்னா அந்த புள்ளியெல்லாம் இணைஞ்சு மொத்தமாக துரு பிடிச்சிரும். ஃபீல்டு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி குறைந்து காணப்படும், கிளைக்காது, அதாவது தூர் வெடிப்பு குறையும், கடைசியில் மகசூல் பாதிக்கும். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம். அப்போது நம்ம நடவு செய்யும் போதே 0.5% zinc sulphate spray கொடுக்கலாம். அப்போ கொடுக்காம விட்டுட்டோம்னா நடவு பண்ண பிறகு ஒரு 7 நாட்களில் 10 கிலோ கொடுக்கலாம். சப்போஸ் அப்பையும் கொடுக்காம விட்டுட்டுனா 30 நாட்களுக்குள் நீங்கள் ஏதாவது உரம் போடுவீங்க அல்லது ஏதாவது பூச்சி மருந்து அடிப்பீங்க. இலை சுருட்டு புழு, குருத்து பூச்சிக்கு 30 நாளில் முதல் மருந்து அடிப்பீங்க. அந்த சமயத்தில் EDTA ஃபார்மில், EDTAன்னு பற்றி தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன். ஏன் EDTA ஃபார்மில் மைக்ரோ நியூட்ரியன் MN mixture கொடுக்கணும், EDTAனா என்ன, EDTA கொடுப்பதால் என்ன நன்மைகள் அப்படின்ற பற்றி தனி வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. zinc EDTAல 12% zinc உள்ளது. இது வந்து 1/4 கிலோ ஒரு ஏக்கருக்கு, அதாவது 25 கிராம் பெர் டேங்க், 10 லிட்டர் டேங்க்னா 25 கிராம் வச்சு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். அதாவது பூச்சி மருந்து அடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மொதல் மருந்து பூச்சி மருந்து, இதில் வந்து zinc EDTA கரைச்சிக்கிறணும். டேங்க்கில் வந்து ஒன்றா ஊற்றி ஸ்ப்ரே செய்ய வேண்டும். 10 டேங்க்கு கட்டாயமாக வந்து இதை வந்து நீங்கள் செய்யணும். இது வந்து zinc EDTA வந்து நிறையா கம்பெனியில் கிடைக்கிது. கிறிஸ்டல் கம்பெனியில் வந்து தல்வார் zinc அப்படின்ற பேரில் இருக்கும். அதை தவிர நிறையா கம்பெனியில் வந்து மைக்ரோ நியூட்ரியன் கம்பெனியில் இருக்குது. உங்களுக்கு எது விலை குறைவாக இருக்குதோ அதை வந்து நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, நெல்லில் வந்து நீங்கள் யூரியா, DAP, potash, complex எதுனாலும் போடுங்க, பக்கெட் உரம் போடுங்க, அதான் போடுங்க. ஆனால் zinc sulphate வந்து கட்டாயம் போடுங்க. ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு மகசூல் கிடைக்கும். அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் 9443354494 என்ற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுங்க அல்லது குரல் பதிவு கொடுங்க. இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. நன்றி விவசாய நண்பர்களே.